ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Collector sir வந்திருக்காங்க, கமிஷனர் வந்திருக்காங்க, மேயர் வந்திருக்காங்க, எல்லாம் வந்திருக்கோம். நான் ஒரு எம்எல்ஏ தான் வந்திருக்கேன். ஏதாவது உங்களுக்கு லெசன்ஸ் எல்லாம் கரெக்டாக டீச்சர்ஸ் இருக்கிறாங்களா? சும்மா அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லாதீங்க. முன்ன மாதம் அடிக்கடி மாறி போயிடுவாங்க. ஒழுங்காக சொல்லுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கலெக்டர் சார் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெக்யர்மெண்ட்ஸ் ஏதாவது வேணுமா? உங்களுக்கு படிக்கிறதுக்கு நல்லா படிக்கிறதுக்கு கூடுதல் வசதிகள் ஏதாவது வேணுமா? அப்படி ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்தால் கலெக்டர் சார்கிட்ட சொல்லுங்கள், ரெக்கவர் பண்ணுவாங்க. முடிஞ்ச வரையும் செய்வாங்க. 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், உங்களுக்கு சின்ன வசதிகள் ஏதாவது வேணும்னா உடனே செஞ்சு தருவோம். கலெக்டர் சாரும் நாங்களும் சேர்ந்து செஞ்சு தருவோம். மேடம் மேடம் எதாவது இருந்தால் டவுட் இருந்தால் சொல்லிடுங்க. இந்த வருஷம் 100% வரணும். லாஸ்ட் இயர் 9 HM madam, last year 98.
S, 100 கண்டிப்பா.
இந்த வருஷம் 100. ஆமாம், எல்லாம் நல்லா படிங்கப்பா. கலெக்டர் சார் ஒரு வணக்கம் சொல்லுங்க திரும்ப.
மேடம், கமிஷனர் மேடம்.
அவங்களும் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான்.
மீடியால பார்த்துருப்பீங்கல்ல, மீடியால ரொம்ப ஃபேமஸா இருந்தாங்கல்ல, இப்ப ரெண்டு பேரும் ஒரே மாவட்டம்.
Particularly mind all. She also one lady, she also IAS officer. புரியுதா? உங்களாலும் வர முடியும், உருவாக முடியும். அவங்களையும் உதாரணத்துக்கு வச்சுங்க. நல்லா படிங்க தயவுசெய்து.